Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய தாய் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அழகான ஊர்களை பட்டியலிட்டோம்னா அதுல நான் இப்ப வந்திருக்கக்கூடிய பொள்ளாச்சிக்கு முக்கியமான இடம் இருக்குங்க. இந்த அழகான பொள்ளாச்சி மாவட்டத்துல ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் மற்றும் மலைவாச ஸ்தலங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனா அழகான ஆழியார் அணை, இதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய வால்பாறை, குளிக்கிறதுக்கு மங்கி ஃபால்ஸ்னு, அது மட்டும் இல்லாம வனவிலங்கு பிரியர்களின் ஆல் டைம் ஃபேவரேட்டான ஆனைமலை புலிகள் காப்பகம், அதாவது topslip அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாப் ஸ்லிப்புக்கு நம்மளுடைய Jungle Database சேனல்ல ஏற்கனவே நம்ம பொள்ளாச்சியிலிருந்து கார்ல போன வீடியோவை போட்டிருக்கோம். ஆனா இந்த தடவை எல்லாருக்கும் பிடித்த நம்மளுடைய அரசு பேருந்துல அழகா ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறோம். அதுக்காக இப்ப நான் வந்திருக்கிற இடம் பொள்ளாச்சி. நீங்க இப்ப கரெக்டா பாத்துக்கிட்டு இருக்குது இந்த பொள்ளாச்சி ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட். இந்த பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இன்னைக்கு நான் topslip அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆனைமலை புலிகள் காப்பகம், அதையும் தாண்டி கேரளாவுடைய பரம்பிக்குளத்துக்கு பேருந்து மார்க்கமா போப் போறேன். நீங்களும் என்னுடன் பயணம் செய்யுங்கள். இந்த அழகான இயற்கையை இரண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க நம்மளுடைய Jungle Database சேனல் உங்களுக்கானது. இப்போ நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள வந்துட்டோம். இன்னும் சில நொடிகளில் நம்மளுடைய பேருந்து புறப்பட தயாராகுது. நம்ம போக வேண்டிய topslip போறதுக்கு உண்டான பேருந்து இப்ப புறப்பட்டுருச்சுங்க. இப்ப சரியா மதியானம் மூன்றரை மணி ஆகுது. இங்கிருந்து ஒன்றரை மணி நேரம் நம்ம முதல்ல இங்கிருந்து சேத்துமடை போய் சேத்துமடையிலிருந்து அதுக்கப்புறமா அங்கிருந்து topslip அப்படின்னு சொல்லப்படுற ஆனைமலை புலிகள் காப்பத்துக்குள்ள போக போறோம். இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பகிர ஆசைப்படுறேன். இந்த டாப் ஸ்லிப்குள்ள எக்காரணம் கொண்டும் டூ வீலர்ஸ்க்கு, இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. ஒண்ணு நீங்க இந்த மாதிரி அரசு பேருந்துல போகணும், அப்படி இல்லைனாக்க உங்களுடைய கார்ல தான் போயாகணும். நாங்க இதுக்கு முன்னாடி பல தடவை எங்களுடைய ஓன் கார்ல போயிருந்தாலும் நம்மளுடைய அரசு பேருந்துல பயணம் செய்யறதே ஒரு சுகமான அனுபவமா, அது ஒரு அலாதியா இருக்கும். அழகா குலுங்க குலுங்க இந்த மிகப்பெரிய ஒரு வண்டியில பயணம் செய்யறது, அதுவும் மலைவாச ஸ்தலங்களை போறதே எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்ததால இந்த தடவை நான் மெனக்கெட்டு அரசு பேருந்துல இங்கிருந்து topslip வரைக்கும் போக போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நீங்களே என்னுடன் பயணம் செஞ்சிருந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
பொள்ளாச்சி பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட நம்மளுடைய பேருந்து அங்கிருந்து அம்பராம்பாளையம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான ஊருக்கு வந்து அங்கிருந்து இப்ப நம்ம சேத்துமடையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த காட்சியை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் காட்டணும்னு நான் ரொம்ப பிரியப்பட்டேன். இப்ப நீங்க பர்டிகுலரா பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்த இதுக்கு முன்னால தமிழ் சினிமா படங்கள்ல நீங்க ஏகப்பட்ட காட்சிகள்ல பார்த்திருக்கலாம். எத்தனையோ பாடல்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவோ சாலையோர மரங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இவ்வளோ நெருக்கமா, அதுவும் இவ்வளோ நேர்த்தியா இரண்டு பக்கங்களும் கொண்ட அழகான காட்சிங்கிறது இந்த சேத்துமடை போற ரூட்ல மட்டும்தாங்க இருக்குது. இது நல்லாவே பாத்தீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். நிறைய சினிமா பாடல்கள் எப்பவுமே இங்க வந்து இந்த ஒரு காட்சிக்காக மட்டுமே ஷூட் பண்ணுவாங்க. நீங்க ஒருவேளை topslip போனீங்கன்னாக்க நீங்க பொள்ளாச்சியிலேருந்து பயணம் செய்யும் பொழுது இந்த இடத்த கண்டிப்பா பாருங்க. நம்மளுடைய பயணத்துல பொள்ளாச்சி தாண்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பெயர் ஆனைமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலதான் இங்க வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம்னு பேர் இருக்குது. இங்க இருந்து இப்ப இடது ஓரத்துல போற இந்த ரோட்ல போனோம்னா நம்மளால வால்பாறை போக முடியும். ஆனா நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஆனைமலை புலிகள் காப்பகம் அப்படின்றனால இங்க இருந்து நேரா போகலாம். இவ்வளவு நேரம் ஏகப்பட்ட கிராமங்கள், குக்கிராமங்கள்னு எவ்வளவோ வழித்தடங்கள் வழியா பயணம் செஞ்சுட்டு வந்த நம்மளுடைய பேருந்து இப்ப சேத்துமடையை வந்து அடைஞ்சிருச்சுங்க. அங்கிருந்து இப்போ வலதுபுறமா தொடங்கி இப்ப நீங்க பார்க்கலாம் இந்த ரோடுல இருந்து இதுக்கப்புறமா நம்ம பயணம் செய்ய போறது எல்லாமே இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குள்ளதான். இங்கிருந்து இந்த ஆனைமலை மலைத்தொடர்ன்றது உங்களால தெளிவா பார்க்க முடியும். தூரத்துல ஒரு மலைத்தொடர் தெரியுது இல்லைங்களா? அதுக்குள்ளதான் நம்மளுடைய பேருந்து போக போகுது. இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள் மட்டுமே இந்த மாதிரி கிராமப்புறங்கள் வரும். அதற்கப்புறமா இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துடைய முதல் வாகன சோதனை சாவடி வரும். அதுல இருந்து நம்ம இருபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஹேர்பின் பெண்டை கடந்து மேலே ஏறி பயணிக்க போறோம். இந்த இடத்துல என்னுடைய வலதுபுறம் நீங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் பார்வையில் தென்படுற வகையில ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு பதாகை வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆனைமலை புலிகள் காப்பகம் வெல்கம்ஸ் you அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறதுதான் இங்க இருக்கக்கூடிய வனத்துறையுடைய முதல் சோதனை சாவடி. நீங்க ஒருவேளை கார்ல வந்தாலும் சரி, இந்த இடத்துல உங்களுடைய காரை நிறுத்திட்டு இங்க நீங்க சைன் பண்ணி இங்க இருந்து என்ட்ரி டிக்கெட் வாங்கினா மட்டும்தான் மேல போறதுக்கு அனுமதி செய்வாங்க. ஆனா இப்ப நம்ம பயணம் செய்யறது அரசு பேருந்து அப்படின்றனால அந்த மாதிரி நடைமுறை எதுவுமே இதுல கிடையாது. நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே நான் கார்ல வந்ததோடைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கையும் இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்கிரீன்லையும் ஆட் பண்றேன். அதுல உங்களுக்கு கம்ப்ளீட்டா மேல போறதுக்கு எவ்வளோ டிக்கெட் டீடைல்ஸ், எவ்வளோ டைமிங்ன்ற முழு விவரம் இருக்குது. இங்கிருந்து இன்னும் பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு நம்ம பயணம் செய்ய போறது மிக மிக அடர்ந்த காட்டுப்பகுதி அப்படின்றனால இரவு நேரங்களிலும் ஏன் குறிப்பா பகல்லையும் சரி இந்த ரூட்ல எக்காரணம் கொண்டும் டூ வீலருக்கு அலோடு கிடையாதுங்க.
இந்த கட்டுப்பாடுன்றது பொதுமக்களுக்கு மட்டும் கிடையாது. இங்க வேலை செய்யக்கூடிய வனத்துறை சார்ந்தவர்களுக்கும் சரி, இதே டாப் ஸ்லிப்க்கு மேல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் டூ வீலர்ல வந்துட்டு போறதுக்கு எக்காரணம் கொண்டும் அனுமதி கிடையாது. நான் ஒரு இயற்கை பிரியன் அப்படின்றனால என்னுடைய வாழ்நாள்ல நிறைய நேரங்கள கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மூன்று மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல நான் செலவு செஞ்சிருக்கேன். ஆனா எந்த ஒரு காடுகளுக்குள்ளேயும் பகல்லேயே இந்த மாதிரி டூ வீலர் கூட வர முடியாத அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க. ஆனா அந்த அளவுக்கு ஒரு மிக மிக அடர்ந்த காட்டு பகுதியா இந்த topslip வனப்பகுதி இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுக்கு அப்படியே பின்னால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்த நெல்லியம்பதி காடுகளும் இருக்குது. அதனால இந்த இடத்துல காட்டு யானைகளுடைய புழக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். பகல் நேரங்களிலும் அதிகமா இருக்கும். குறிப்பா இரவு நேரங்கள்ல ரொம்ப மிகுதியா காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த topslip வனப்பகுதியில ஏகப்பட்ட விலை உயர்ந்த காண கிடைக்காத பொக்கிஷங்களான பல இயற்கையான மரங்கள் இருக்கிறதுனாலையும் இந்த பாதுகாப்பு ஏற்பாடு அமைச்சிருக்கதா நமக்கு சொன்னாங்க. இப்ப நாம கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் உயரம் ஏறி இருப்போம். இங்கிருந்தே என்னால இந்த வனப்பகுதி முழுவதுமே பார்க்க முடியுது. உண்மையாலுமே நம்மளுடைய அரசு பேருந்துல இந்த மாதிரி ஒரு ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த அழகான ஒரு காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இந்த அற்புதமான இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போறதுன்றது உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா தான் எனக்கு இருந்தது. இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலருக்கு ஒரு சில கேள்விகள் மனதிற்குள் எழலாம். இந்த டாப் ஸ்லிப்புக்கு வந்தோம்னா நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு இங்க பார்க்கறதுக்கு அப்படின்றத நிச்சயமா ஒரு யூடியூபரா எனக்கு அதை விளக்கக்கூடிய கடமையும் எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தின முழு விவரங்களும் நான் உங்களுக்கு சொல்றேன். தினசரி வாழ்க்கையை விட்டு நான் கொஞ்சம் விலகி இருக்கணும், எந்த பரபரப்பும் இல்லாம ஒரு அழகான இயற்கை தாயை ரசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இந்த டாப் ஸ்லிப்க்கு நீங்க வரலாம். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய போற வழிகள் எல்லாமே கீழே இந்த செக் போஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் இந்த மாதிரி மேல மலை பயணமா நீங்க போக வேண்டியிருக்கும். போற வழிகள் எல்லாமே பச்சை பசேல்னு மிக மிக அடர்ந்த வனத்துக்குள்ளதான் நீங்க பயணம் செய்வீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் போற வழியிலேயே உங்களால காட்டு யானைகளையும் காட்டு மாடுகளையும், ஏன் ஒரு சில நேரங்கள் கரடி, சிறுத்தை அந்த மாதிரி விஷயங்களும் அந்த மாதிரி விலங்குகளும் இந்த இடத்துல குறுக்கிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்க பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீங்க மேலே ஏறி வந்தீங்கன்னாக்க முதல்ல நீங்க வந்து அடையக்கூடிய பகுதி நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்ததுங்க. அங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ரெண்டு விதமான ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஒண்ணு, நீங்க அங்கேயே ரூம் எடுத்து ஃபாரஸ்டுக்குள்ள ரூம் ஸ்டே பண்ணலாம். அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே ஏஆர்டி ஆனைமலை டைகர் ரிசர்வ் அப்படின்ற வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. ஆனா அது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். இல்ல நான் வந்து ஒன் டே சஃபாரி மாதிரி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க அங்கிருந்து யானைகள் வளர்ப்பு முகாமுக்கு உங்களை வந்து ஒரு ஜிப்சி ஜீப் மூலமாவோ இல்ல மஸ்தா வேன் மூலமாவோ கூட்டு போவாங்க. அதுக்குண்டான பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் ஏற்கனவே போட்ட topslip வீடியோல ரொம்ப விளக்கமாவே கொடுத்துருக்கேன். அந்த லிங்கையும் இங்க நான் ஷேர் பண்றேன். நீங்க இந்த மாதிரி ஒரு அற்புதமான இயற்கையை ரசிக்கிறதுக்கு இந்த topslip நீங்க கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருங்க. இங்கிருந்து கோழி கமுத்தி அப்படின்னு சொல்லப்படுற அந்த யானைகள் வளர்ப்பு முகாம், அதாவது நீங்க நியூஸ் சேனல்ல அடிக்கடி பார்த்திருப்பீங்க, கலீம், சின்னத்தம்பி இந்த மாதிரி கும்கி யானைகள்லாம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவை. இந்த யானைகளுடைய வாழ்விடமாகவே இந்த topslip தான் இருக்குது. நீங்க அதுக்கு இங்கிருந்து சஃபாரி மூலமா அந்த யானைகளுடைய வாழ்விடத்திற்கே போய் உங்களால பார்த்து ரசிக்க முடியும். இந்த யானைகள் வளர்ப்பு முகாமை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பரம்பிக்குளம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு நீங்க போகணும். அது வந்து கேரள மாநில எல்லைக்குள்ள வருதுங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்கேயும் சஃபாரி வெஹிக்கிள் வச்சிருக்காங்க. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த வளர்ப்பு முகாமுக்கு போறதை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிக நேரம் உங்களால ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ள கூட்டிட்டு போவாங்க. அங்கேயும் வந்து இந்த சஃபாரி வெஹிக்கிள்ல நீங்க டிக்கெட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூன்று மணி நேரம் பரம்பிக்குளம் காடுகளுக்குள்ள உங்களை கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க இப்ப பாக்குற இந்த topslip காடுகளை விட ரொம்ப ரொம்ப மிக மிக அடர்த்தியான காடுகளா அந்த பரம்பிக்குளம் காடுகள் இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முத்தாய்ப்பா அந்த பரம்பிக்குளம் காடுகளுக்கு அப்படியே பின்பகுதியில் இருக்கிறது தான் நெல்லியம்பதியை சேர்ந்த அடர்ந்த காடுகள். இது எல்லாமே மிக மிக அடர்த்தியான யானை காட்டுப்பகுதி அப்படின்றனால நீங்க என்ன எந்த நேரம் வேணாலும் எந்த விலங்குகள் வேணாலும் பார்க்கலாம். இப்ப நம்மளுடைய பேருந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு வந்துருச்சுங்க. இங்கிருந்து என்னால இடது புறத்துல மிகப்பெரிய சமவெளி பகுதியை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அங்கங்க சின்ன சின்ன நீரோடைகளும் சின்ன சின்ன பூச்சி சத்தங்களும் பறவை சத்தங்களும் என்னை மெய்சிலிர்த்து போயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுவே நம்ம கீழே இருந்து வால்பாறை மேலே போனோம்னா நீங்க நாற்பது ஹேர்பின் பெண்டுகளை தாண்டி போக வேண்டியிருக்கும். ஆனா இந்த டாப் ஸ்லிப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய வ-, நிறைய வளைவு சுழிவுகள் நீங்க போற இந்த ரோட்ல இருக்கும். ஆனா ஹேர்பின் பெண்டுன்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு ஹேர்பின் பெண்டு தான் இருக்கும். ரோடும் பாத்தீங்கன்னா இப்ப புதுசா நல்லாவே போட்டிருக்காங்க. குறிப்பா இந்த மாதிரி பேருந்துல நம்ம வரும்பொழுது அவ்வளவு உயரத்துல இருந்து இந்த காடுகளை நம்மளுடைய ப-, கண் பார்வையின் தூரம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருந்து இங்க இருந்து நமக்கு பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிகளா எனக்கு விளங்குது. உண்மையை சொல்ல போனா நான் கேமராவில் எடுக்கும் போதே இந்த காடுகள்ல எந்த பகுதியை நான் எடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்டுறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பமும் எனக்கு நிலவுச்சு. ஏன்னா பார்க்குற இடங்கள் எல்லாமே பச்சை பசேல்னு எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் தான் நிலவுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம பேருந்துக்கு ரொம்ப அருகிலேயே ஒரு காட்டுக்கோழி போனதை பார்த்தோம். இந்த மாதிரி இது முழுக்க முழுக்க போற வழிகள் எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளுடைய அதிர்ஷ்டமும் நேரமும் மட்டும்தான் நம்ம என்ன பார்க்க போறோம்ன்றதை நிர்ணயிக்கும். அப்படியே போயிட்டு இருக்க இந்த பயணத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு காட்டாறு குறுக்க வந்தது. மேல அதுக்காக பாலம் போட்டிருக்காங்க. இதுவே மழை நேரங்கள்ல வந்தீங்கன்னா இங்க வந்து காட்டாறு மாதிரி பெருக்கெடுத்து நீர் ஓடுறத உங்களால பார்க்க முடியும்.
பொதுவாகவே இந்த மாதிரி காடுகள்ல விலங்குகள் வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு அருகில தான் வசிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இந்த மாதிரி நீர்நிலைகளை பார்த்தாலே கொஞ்சம் உஷாராகி ஏதாவது விலங்கு நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு நானும் நாலாபுறமும் தேடுவேன். சில நேரம் எனக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஆனா பல நேரங்கள் எனக்கு ஏமாற்றமே மிஞ்சும். இருந்தாலும் நான் ஒரு மிகப்பெரிய இயற்கை ரசிகன் அப்படின்றனால என்னுடைய பயணங்கள் முழுக்க முழுக்க இயற்கையை ரசிப்பதிலேயே நான் நேரம் செலவிடுவதால் இது எனக்கு பெருத்த ஏமாற்றமாக என்றுமே இருந்ததில்லை. அது மட்டும் இல்லாம இந்த பேருந்து சேவையுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா, இதே topslip மலைப்பகுதிகளுக்கு மேல ஏகப்பட்ட பழங்குடியினர் இன்னுமே வசிச்சுக்கிட்டு தான் வராங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாரி அவங்களுக்கு டூ வீலர் இங்க கீழ வர்றதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்றனால, அங்கிருந்து அவங்க எந்த பொருள் வாங்குறனாலும் இப்ப நம்ம போய்க்கிட்டு இருக்க இந்த பேருந்து ஒரு மிகப்பெரிய காப்பானா திகழுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கிருந்து பொள்ளாச்சிக்கு வந்துட்டு அவங்க தினம் தினம் வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, ஏதாவது பொருட்களை எடுத்துட்டு போறதுக்கும் சரி, உண்மையாலுமே இந்த பேருந்துன்றது மிகப்பெரிய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு ஒரு சேவையை இப்பவும் வளர்ந்துகிட்டு இருக்க நம்மளுடைய தமிழக அரசுக்கும், தமிழக போக்குவரத்துக்கும் இந்த மாதிரி பேருந்துகளை இன்னுமே திறம்பட இயக்குற நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஓட்டுநர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ராயல் சல்யூட். போற வழிகள்ல நிறைய இடங்கள்ல என்னால பிரம்மாண்டமான மூங்கில் மரங்களை பார்க்க முடியுது. இப்பவும் பார்க்கலாம் சில மூங்கில்கள் அங்க வி- இங்க வந்து வெட்டப்பட்டு இதை பாருங்க. இப்போ நீங்க பார்க்கலாம் நிறைய மூங்கில் மரங்கள் இந்த இடத்துல தென்படுது. குறிப்பா காட்டு யானைகளுக்கு மிக மிக பிடித்த உணவு மூங்கில் அப்படின்றது நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா, இந்த மூங்கில்ல வந்து ஒரு வகையான அரிசி பூக்கும். அதுக்கு பேர் மூங்கில் அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த மூங்கில் அரிசியுடைய வாசனையை வச்சே பல கிலோமீட்டர்களுக்கு தூரமா இருக்கிற காட்டு யானைகள் கூட இந்த மூங்கில சாப்பிட்றதுக்காக வரும் அப்படின்றதும் எனக்கு இங்கு கிடைத்த தகவல். உண்மையாலுமே இந்த காடுகளுக்குள்ள இவ்வளவு மூங்கில்கள் வளர்றதுனால என்னவோ நிறைய காட்டு யானைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நான் இன்னைக்கு வந்த நேரம் நம்மளோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்னு தெரியல. இப்ப வரைக்கும் நம்ம ஒரு முக்காவாசி தூரம் வந்திருக்கோம். இன்னும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் மேல ஏற வேண்டியிருக்கு. நிறைய இடங்கள்ல என்னால அந்த யானை லத்திகளையும் கீழ பார்க்க முடியுது. ஆனா இந்த மாதிரி பஸ்ல வரும்போது நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்கும்னா, இந்த வண்டியோடைய சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கனால யானைகளோ இல்ல பிற விலங்குகளோ ரோட்டிலேயே இருந்தா கூட இந்த சத்தத்தை கேட்டு அதுங்க உடனே காட்டுக்குள்ள ஓடிரும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதையும் மீறி இரவு நேரங்கள்ல நம்ம வரும்பொழுது இந்த மாதிரி பேருந்துகளை பிளாக் பண்ணிட்டே கிட்டத்தட்ட மணிக்கணக்கிலேயே இந்த மாதிரி யானைகள் ரோட்ல நின்றுக்க கதையும் இங்க நடந்திருக்குது.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ள இருக்கும். இப்பவே என்னால ஒரு நல்ல குளுமைய என்னால வந்து இங்க உணர முடியுதுன்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட அந்தி சாயறதுக்கு இன்னும் ஒரு ஒரு சில மணி நேரங்களே இருக்குது. ஆனா இப்பவே பார்த்தீங்கன்னா, நம்ம மேல ஏற ஏற இங்க இருக்கக்கூடிய அடர்ந்த மரங்களுடைய செழுமையால குளிர்நிலைய என்னால நல்லாவே உணர முடியுது. நான் இன்னுமே நம்பிக்கைய தளர விடாம ஏதாவது ஒரு மரங்களுக்கு நடுவுல ஒரு காட்டு யானையோ, இல்ல ஏதாவது ஒரு கரடியோ பாத்திர மாட்டோமான்னு எல்லா பக்கமும் என்னுடைய கண்களை அலையவிட்டபடியே வந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்ப வரைக்கும் நம்மளால எந்த விலங்குகள பார்க்க முடியலனாலும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இந்த மாதிரி அடர்ந்த காடுகள இன்னுமே நம்மளுடைய தாய் தமிழகம் கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கும்போது, உண்மையாலுமே மிக மிக ஏகப்பட்ட இயற்கை பொக்கிஷங்கள கொண்டது தான் நம்மளுடைய நாடுன்றதுல ஒரு இந்தியனாகவும், ஒரு தமிழனாகவும் உண்மையாகவே நான் பெருமை கொள்கிறேன். கிட்டத்தட்ட பன்னிரண்டு கிலோமீட்டர் அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செஞ்சுட்டு வந்த நம்மளுடைய பேருந்து இப்ப மேல சமதளத்தை வந்து அடைஞ்சிருச்சுங்க. நம்ம இப்ப கிட்டத்தட்ட இந்த டாப் ஸ்லிப்பை நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்படி நம்ம இந்த உள்ள இந்த காடுகளுக்கு உள்ள வரும்போது கீழே ஒரு செக் போஸ்ட் இருந்ததோ, அதே மாதிரி மேலேயும் இங்க ஒரு செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கதான் இந்த டாப் ஸ்லிப்புடைய மிக மிக மையப்பகுதி. இதுக்கு இடதுபுறத்துல உங்களால ஒரு புல் மேடை பார்க்க முடியும். இந்த இடத்துல உங்களால நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யானைகள் முகாம் போறதுக்கு உண்டான டிக்கெட் எடுக்கக்கூடிய இடம் இதுதான். இதுக்கு அப்படியே எதிர்ப்புறமா இங்க இருக்கக்கூடியதுதான் இந்த மிகப்பெரிய புல்மேட்டு பகுதி. இந்த இடத்துல கொஞ்சம் நீங்க உற்று பாருங்க. இந்த மாலை நேரத்திலேயே மிகப்பெரிய ஒரு புள்ளிமான் கூட்டம் அமைதியா இங்க ஓய்வெடுத்துட்டு இருக்க காட்சியை நம்மளால பார்க்க முடியுதுன்றது. இங்கிருந்து பார்க்கும்போது உண்மையாலுமே இந்த புல்வெளியுடன் சேர்ந்து இந்த விலங்குகளை பார்க்கும்பொழுது அவ்வளோ பிரமிப்பாகவும் அவ்வளோ அற்புதமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட மான்கள் இந்த மாலை நேரங்கள்ல, அதுவும் இவ்வளவு மக்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு பக்கத்திலேயே ஓய்வு எடுக்குதுன்னா, நம்ம எந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியான காட்டுப்பகுதியில் இருக்கோம்ன்றதை நீங்க பார்க்கலாம். நம்ம இப்ப போகக்கூடிய பேருந்து இப்ப இந்த டாப் ஸ்லிப்பை கடந்து அடுத்ததா நம்ம போகக்கூடிய பரம்பிக்குளத்தை நோக்கி நம்ம இப்ப போய்கிட்டு இருக்கோம். இந்த மிகப்பெரிய புல்மேட்டிற்கு மேல நீங்க ஒரு சில வீடுகளை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நிச்சயமா சூரியன் படம் பார்த்திருப்பீங்க. அதுல முழுக்க ஏகப்பட்ட காட்சிகள் இந்த ஃப-, டாப் ஸ்லிப்ல தான் படமாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த இடங்கள் எல்லாத்தையுமே அந்த படத்துல நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க உங்களால ஃபாரஸ்ட் ஸ்டேவும் நைட் ஸ்டே பண்ண முடியும். அதற்குண்டான விடுதிகள் எல்லாம் தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. இதை வந்து அழகான தமிழ் பெயர்கள்ல இங்க வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த போர்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும். சீத்தல், குறிஞ்சி, முல்லை, மருதம், பைசன் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஸ்டே பண்றதுக்கு உண்டான வீடுகளை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க முன்கூட்டியே இன்டர்நெட்ல நீங்க புக்கிங் பண்ணீங்கன்னாக்க எந்த தங்கு தடையும் இல்லாம உங்களால அழகா வந்து ஒரு இரவு இந்த காடுகளுக்குள்ள கழிக்க முடியும்.
ஸோ நம்ம இப்போ இந்த டாப் ஸ்லிப்பையும் பார்த்துட்டோம். வர வழியில இந்த வீடுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்ததா நம்மளுடைய பயணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கேருந்து பரம்பிக்குளத்தை நோக்கி நம்மளுடைய பேருந்து நகர முடிஞ்சது. இதுவே நம்ம நம்மளுடைய ஓன் வெஹிக்கிள்ல வந்தோம்னா கொஞ்ச நேரம் நிறுத்தி இந்த இடங்களெல்லாம் ரசிச்சுக்கலாம். ஆனா பேருந்துங்கிறது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எல்லா இடங்களுக்கும் செல்லணும் அப்படின்றனால நமக்கு கிடைத்த ஒரு சில மணித்துளிகள்ல இந்த இடங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்காக நான் கவர் பண்ணியிருக்கேன். இவ்வளவு நேரம் நம்ம பொள்ளாச்சியிலிருந்து சேத்துமடை வந்து அங்கேருந்து topslip வரைக்கும் வந்திருக்கோம். ஆனா இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் எல்லாமே இரண்டு மடங்கு அடர்த்தியாகும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டை காட்டிலும் மிக மிக அடர்ந்த காடுகள் இந்த பரம்பிக்குளம் காடுகள். இந்த காடுகளுக்குள்ளேயும் நம்மளுடைய பேருந்து போகி கடைசியில பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் டேம் வரைக்கும் நம்ம போனோம். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், போற வழிகள் எல்லாமே அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போறதுதான் உண்மையான காட்டுப்பகுதி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம போற வழியில நம்மளால தூணக்கடவு அப்படின்ற ஒரு அற்புதமான ஏரி பகுதியை பார்க்க முடியும். ஏகப்பட்ட யூக்கலிப்டஸ் மரங்கள், நிறைய தேக்கு மரங்கள்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமா இருக்கும். நேரமின்மை காரணத்தால நான் இந்த வீடியோவை ரெண்டு பாகங்களா பிரிச்சிருக்கேன். ஒன்னு பொள்ளாச்சியிலிருந்து சேத்துமடை வந்து இப்ப நம்ம வந்த இந்த topslip வரைக்கும் இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு எல்லைக்குள்ள வருதுங்க. இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து நம்ம கேரளாவுக்குள்ள நுழைஞ்சிருவோம். அதுக்கப்புறமா நம்ம பயணம் செய்ய போறது எல்லாமே கேரள வனப்பகுதி. நேரமின்மை காரணத்தால இதை நான் ரெண்டு பாகமா கொடுத்திருக்கேன். இந்த பாகத்துல இப்ப நம்ம பரம்பிக்குளம் போற வரைக்கும் இந்த பேருந்துல போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக கொடுத்திருக்கேன். ஆனா இதுக்கப்புறமா நாங்க போக போறதுதான் முழுக்க முழுக்க மிக மிக அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது எதையுமே என்னால ஸ்கிப் பண்ண முடியாத காரணத்தால நம்மளுடைய வியூவர்ஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் இந்த அற்புதமான இயற்கையை அப்படியே கொடுக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை நான் ரெண்டு பாகங்களா கொடுக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளுடைய பேருந்து இந்த பரம்பிக்குளம் அப்படின்ற அந்த எல்லையை சேர்ந்து அடைஞ்சிரும். இந்த இடத்துல எனக்கு இடதுபுறம் நீங்க பார்க்கலாம், welcome to Kerala அப்படின்ற ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அதுவும் அட்டகாசமான இந்த ஆர்ச்சையும் topslip வரவங்க எல்லாராலையும் நிச்சயமா மறக்க முடியாது. நான் இந்த வீடியோவை இந்த இடத்தோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம கேரள எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போறது எல்லாமே மிக மிக அடர்ந்த கேரளா காடுகள். அது எல்லாமே நிச்சயமா ரொம்ப அற்புதமா அடுத்த பகுதியா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பாப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்னுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரமா அதை நான் எடுத்துக்குவேன். கூடிய சீக்கிரம் அற்புதமான அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.